வணக்கம், இது உங்கள் தில்லை நியூஸ் யூடியூப் சேனல். கடலூர் மாவட்டம் சிதம்பரம் பகுதியில் சிதம்பரம் கஞ்சித்தொட்டி பேருந்து நிலையம் அருகில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மற்றும் மாதம் ஒரு முறை மின் கட்டணம் செலுத்துதல், சொத்து வரி, தண்ணீர் வரி, குப்பை வரி உள்ளிட்ட வரி உயர்வுகளை குறைத்தல் வேண்டும் என்றும், அனைத்து வகை புறம்போக்கு நிலங்களில் 10 ஆண்டுகளுக்கு மேலாக குடியிருந்து வரும் மக்களுக்கு நிலவகை மாற்றம் செய்து பட்டா வழங்க வேண்டும் என்றும், நீதிமன்ற உத்தரவை காட்டி மாற்று ஏற்பாடு செய்யாமல் குடிசை வீடுகளை இடிக்கக்கூடாது என்றும், அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் 15 ஆண்டுகளுக்கு மேலாக பணியாற்றும் தற்காலிக ஊழியர்களை நிரந்தரமாக்கப்பட வேண்டும் என்றும், சிதம்பரம் நகர பேருந்து நிலைய கட்டிடத்தை விரைந்து கட்டி முடித்து பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் என்றும் பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் எங்களுடைய வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.
வங்கிகளை தனியாருக்கு கொடுத்தார்கள். எல்ஐசி போன்ற நிறுவனங்களை தனியாரிடம் கொடுக்க முயற்சி எடுக்கிறார்கள். இப்போது கூட்டுறவுத்துறையை கொஞ்சம் கொஞ்சமாக தனியாரிடம் ஒப்படைக்க முயற்சி எடுக்கிறார்கள். இப்படி அனைத்தையும் ஒப்படைத்ததனுடைய வேகத்தில் இப்போது என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், மைதானங்களை, அது விளையாட்டு மைதானமா அல்லது கூட்டங்கள் நடத்தக்கூடிய மைதானமா, எதுவாக இருந்தாலும் மைதானங்களை தனியாரிடம் ஒப்படைப்பது, சாலைகளை தனியாரிடம் ஒப்படைப்பது, சாலை ஓரங்களில் இருக்கக்கூடிய பொது இடங்களை தனியாரிடம் ஒப்படைப்பது, இப்படி அனைத்தையும் அனைத்தையும் சென்னையிலே இருக்கக்கூடிய சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன் இருக்கிறது, அதை சுற்றி பல்லாயிரக்கணக்கான ஏக்கர் நிலங்கள் ரயில்வேவுக்கு சொந்தமானது. அந்த இடத்தை எல்லாம் 45 ஆண்டு கால ஒப்பந்தத்திற்கு தனியாரிடம் ஒப்படைப்பதற்கான முயற்சியை எடுக்கிறார்கள். ஆனா தனியார் என்ன சொல்றான் தெரியுமா? 45 வருஷம்னா எனக்கு வேண்டாம்.